DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். Nam Virundhinar நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது மாதிரி கல்வி எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு முக்கியம், படித்தா எந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், வெற்றி கிடைக்கும் என்பதை சாத்தியமாக்க ஒரு நபரை தான் நம்ம சந்தித்து உரையாட இருக்கிறோம். அந்த வகையில் இந்தியாவிலேயே ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை, தமிழ்நாட்டின் முதல் பெண் திருநங்கை உதவி பேராசிரியர் முனைவர் ஜென்சி அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you ma'am.
திருநங்கைகளில் ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு நிறைய நபர்களுக்கு முன்னோடியாக முன் உதாரணமாக படிப்பு படித்தா முன்னேறலாம் அப்படின்னு சாத்தியமாக்கி காமிச்சிருக்கீங்க. இப்படி தொடங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முனைவர் ஜென்சி, நீங்கள் சொந்த ஊர் எங்கே, எந்த ஊரில் பிறந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
என்னோடய பேர் டாக்டர் என் ஜென்சி. நான் ஒரு திருநங்கை. திருத்தணி பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் என்னோடய நேட்டிவ். ஆர்கேபேட்டை புதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோடய நேட்டிவ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திருத்தணி பக்கத்தில் க்ளோஸ் தான், பட் ரொம்ப கிராமம் தான். எங்களுக்கு பஸ்ஸு கூடலாம் ரொம்ப டைமுக்கு தான். இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ என்னோடய ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் வந்து அங்கே தான் தொடங்குச்சு. ஆர்கேபேட்டையில் தான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி we Pudur Valakkanambudi அப்படின்ற ஸ்கூலில் தான் 1வதுலேருந்து 5வது வரையும் படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆர்கேபேட்டில் தான் 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரையும் படித்தேன் மேம். யூஜி பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் திருத்தணியில் படித்தேன். அதுக்கப்புறம் எம்ஏ வந்து doctor Ambedkar government arts and science college Vyasarpadi. எம்ஃபிலும் அந்த சேம் காலேஜ் தான் முடித்தேன்.
ஒரு கிராமத்தில் பிறந்துட்டு நீங்கள் தொடக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி, அரசு கல்லூரி அந்த மாதிரி தான் படிச்சிருக்கீங்க.
பிஹெச்டி
இப்போ வந்து ஒரு உதவி பேராசிரியராக ஒரு திருநங்கையில் ஒரு முதல் பெண் திருநங்கையாக வந்திருக்கீங்க மேம். உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றி சொல்லுங்களேன். உங்கள் அப்பா அம்மா, உங்கள் கூட பிறந்தவங்களாம் எத்தனை பேருங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
ஸோ என்னோடய ஃபேமிலி பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் ஊரில் தான் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. என்னுடைய ஊரில் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஊரில் தான். பட் ஆனால் எங்கள் அப்பா வந்து நான் ஸ்கூல் படிக்கிற டைம்லேயே இறந்து போயிட்டார். அம்மா தான் இருந்தாங்க. அம்மா என்னை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த அளவுக்கு படிக்க வச்சாங்க. அவங்க வந்து சின்ன சின்னதாக பூ வியாபாரம், பழ வியாபாரம் அந்த மாதிரி பண்ணி தான் என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. கூட பிறந்தவங்க ஒரு அக்கா, ஒரு அண்ணன். ஒரு அண்ணன் இறந்துட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு அண்ணன் அக்காவுக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. அவங்க சென்னையில் இருக்காங்க. அண்ணனும் சென்னையில் தான் இருக்கிறாப்புல. ஸோ அப்புறமா எங்கள் அம்மா வந்து என்னோடய பிஹெச்டி சேர்கிற வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து திடீர்னு இறந்து போயிட்டாங்க. ஸோ ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே நான் என்னை வந்து ஒரு திருநங்கையை சின்ன வயசுலேருந்தே உணர்ந்துட்டேன். அப்போ உணர்ந்த பட்சத்தில் அந்த எங்கள் நெய்பர்ஸ், எங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்னை வந்து கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே அவங்க வழக்கமாக தான் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அவங்க பேச பேச எங்கள் ஃபேமிலியாக என்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இன்ஃபேக்ட் ஏதாவது நான் ஒரு ஃபங்க்ஷன் இல்லை வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரேன் அந்த மாதிரின்ற பட்சத்தில் அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, ஏன் உங்கள் பிள்ளை இப்படி சின்ன பையன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எந்த ப்ராப்ளமும் என் ஃபேமிலியிலேருந்து க்ரியேட் ஆகலை அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இவங்க அந்த மாதிரி மக்கள், என்னோட நெய்பர்ஸ் ஏதாவது வந்து அந்த மாதிரி விஷயங்களை சொல்லுகின்ற பட்சத்தில் தான் எங்கள் வீட்டில் நீ ஏன் இப்படி நடந்துக்கிற, நீ ஏன் இப்படி பண்ணுற, நீ ஏன் இப்படி லேடிஸ் மாதிரி நடக்கிற, லேடிஸ் மாதிரி பேசுகிற, ஏன் பாய்ஸ் கூட சேர மாட்டுற, ஏன் வந்து லேடிஸ் கூட சேர்ந்து பேசிகிட்டு இருக்கிற அந்த ஒரு பேச்சுகளெல்லாம் என்னோடய சரௌண்டிங்ஸ் வந்து இப்போ என்றைக்கு வந்து போய் கம்ப்ளைண்ட்ஸாக எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்களோ அந்த டைமில் தான் அது வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு இஷ்யூஸாக ஆகுமே தவிர அதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்களா எதுவாக என்னை வந்து எந்த விதமான இஷ்யூஸும் என் மேலே க்ரியேட்டும் பண்ண மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க எப்போனா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எங்கள் வீட்டில் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து என்னோடய ஃபேமிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மனநிலைமையை புரிஞ்சுப்பாங்க. யாராவது குறைகள் சொல்லுகின்ற பட்சத்தில் தான் என்னை வந்து ஏதாவது சொல்லுவாங்க, மற்றபடி அவங்களாவே எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இப்போ ஃபேமிலியெல்லாம் வந்து தினந்தோறுமே வந்து சொந்தக்காரவங்க அக்கம் பக்கத்தில் வந்து நிறைய கேலி கிண்டல்கள் இருந்தது, பிரச்சனைகள் இருந்ததுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் இந்த படிப்புங்கிறவங்க வந்து ஸ்கூல் அடுத்து காலேஜ் அப்படின்னு வரிசையாக போயிருக்கீங்களா? இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதோ இல்லை காலேஜில் படிக்கும் போதோ அங்கேயும் இதே மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிங்களா?
ஸோ ஸ்கூல் எஜுகேஷன் பார்த்திங்கன்னா எல்லாமே நான் ஆல்ரெடி எம்ஃபில் வரைக்குமே எல்லாமே கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன், கல்வி நிறுவனங்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டில் தான் நான் படித்தேன். அப்படி நான் வந்து என்னோடய ப்ரைமரி எஜுகேஷன்லேயே வந்து என்னை வந்து நான் இப்படி நடக்கிறது என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட படித்தவங்களாம் எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி என்னை ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு இடத்துல அது எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்னுடைய வகுப்பறையில் என்னுடைய மதிப்பெண்களில் என்னுடைய தேர்வுகளெல்லாம் பார்க்கும்பொழுது எல்லோரும் என்னை வந்து ப்ரைட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரைட் பண்ணுற விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏதோ ஒரு குறைகள் நம்மக்கிட்ட இருக்குது, ஏதோ ஒரு நம்மளை குறையாக சொல்கிற மக்கள் மத்தியில், ஸோ நம்மளை ஒரு நிறைவாகவும் பேசுகிற ஒரு இடம் எதுன்றதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கும் பொழுது அது எஜுகேஷனாக மட்டும்தான் இருந்துச்சு. அதனால தான் அந்த எஜுகேஷனை நம்ம ஏன் விட்டுறக்கூடாது, நம்மளை எல்லா விதத்துலையும் குறை சொல்கிறாங்க நம்ம நெய்பர்ஸ், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, ஒரு இடத்துல நம்மளை வந்து ரொம்ப ப்ரைடாக பேசுகிறாங்கன்னா அப்போ ஏன் அதை நம்ம வந்து சாதிச்சு காட்டக்கூடாது, அதை ஏன் நம்ம ஒரு கோலாக நம்ம மனசில் பதிஞ்சிக்க கூடாதுன்னு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்கூல் எஜுகேஷன்லேயே என்னோடய கோல்ஸை வந்து நான் வகுத்துக்கிட்டேன்.
Super ma'am. இப்போ ஸ்கூல்லே வந்து அந்த ஹோல் வச்சுக்கிட்டேங்கிறீங்க. ஆனால் நீங்கள் இப்போ வந்து ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் வாங்கியிருக்கீங்க. நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போதே நான் வந்து படித்தா ஸ்கூல் முடிச்சுட்டு இங்கிலீஷ் மேஜர் தான் எடுக்கணும், ஆங்கில வழியில தான் படிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்களா?
அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எப்போ தோணுச்சு?
10th படிக்கிற வரைக்கும் நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், ஒரு திருநங்கையாக நம்ம பேராசிரியர் ஆகணுன்றதை. டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா நான் 12th எஜுகேஷனில் வந்து என்னோடய கிளாஸ் ஃபஸ்ட்டு, ஆனால் வந்து இங்கிலீஷில் நான் ரொம்ப கம்மியான மார்க் எடுத்தேன். ஏன்னா அது கிராமத்து பள்ளின்றதால ஆங்கிலத்துறையை சார்ந்த ஆசிரியர்கள் யாரும் அங்கே அதிகமான பேர் வந்து ஒர்க் பண்ணி பாடெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி வந்தாங்கனாலும் கொஞ்ச நாளே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கினு எங்கேயாச்சும் போயிடுவாங்க, வேறு ஸ்கூல்ஸ் சென்னை நோக்கி வந்துடுவாங்க. அந்த மாதிரி எனக்கு டீச்சர்ஸ் யாரும் இல்லாததுனால ரொம்பவே கஷ்டப்பட்டு படிச்சதுனால என்னவோ தெரியல, மற்ற சப்ஜெக்டில் நல்ல மார்க் எடுத்தேன். ஆனால் இங்கிலீஷில் மட்டும் ரொம்ப கம்மியான மார்க்கு. அப்போ தான் நான் டிசைட் பண்ணேன், நம்ம ஏன் வந்து ஆங்கிலத்துறையில் சூஸ் பண்ணக்கூடாது, பேராசிரியராக இருக்கணுன்றதை சூஸ் பண்ணி வச்சுருந்தேன், அது ஏன் ஆங்கிலத்துறையாக இருக்கக்கூடாது அப்படின்றத நான் அந்த 12th ரிசல்ட்டுக்கு அப்புறமா தான் நான் வந்து அதை தீர்மானித்தேன்.
உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் மேம் படிப்பு தான்ப்பா நமக்கு, அதுதான் நம்மளை காப்பாற்றும், அதுதான் ஒரு நல்ல நேமை கொடுக்கும் அப்படின்னு எந்த நிமிடத்தில் எப்போ வந்து தோணுச்சு மேம்?
அது வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி ஸ்கூல்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது எங்கள் சுற்றி இருக்கிறவங்க, எங்களோட நெய்பர்ஸு, எங்களோட சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, அண்டை வீட்டுக்காரங்க, இவங்க எல்லாருமே என்னை வந்து குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. குறை சொல்கிற மக்களாலேயே ஒரு இடத்துல என்னை வந்து ப்ரைஸ் பண்ணுறாங்க. அது எஜுகேஷன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் என்ன பண்ணேன்னா, நம்ம இடத்த யாருக்காக விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ரொம்ப அதில் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டேன். நான் சொன்ன மாதிரி 12th நான் ரொம்ப கம்மியான மார்க் எடுத்தேன் இல்லையா, அதனால் எனக்கு பிஏ இங்கிலீஷ் கூட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நம்ம எல்லாருமே 12th முடிச்சுட்டு காலேஜ் வந்து அப்ளை பண்ணும்போது எல்லாரும் நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு சந்தேகத்துக்காக போடுவோம், இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து இங்கிலீஷ் துறையை மட்டும்தான் நான் வந்து அப்ளை பண்ணேன், வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டும் நான் போடல. ஆனால் அந்த சீட்டு எனக்கு கிடைக்கிறதும் கூட ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா இங்கிலீஷில் தானே மார்க் வச்சு இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க. நான் தான் ரொம்ப 108 மார்க் தான் எடுத்தேன் 200க்கு. அப்போ கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் 58 சீட் எடுத்தாங்க அன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் கவுன்சிலிங்கில். எனக்கு முன்னாடி என்ன அந்த லாஸ்ட்டு சீட்டில் 11 பேர் வரல. அதுக்கப்புறமா தான் அந்த சீட்டு எனக்கு கிடச்சிது. ஒருவேளை அந்த 11 பேரில் யாராவது ஒருத்தர் வந்திருந்தால் கூட இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு வந்து உட்காந்துருக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும். ஸோ அது வந்து என்னுடைய எண்ணம் மட்டும் இல்லை, அது காடோட கிரியேஷனும் தான், அவருடைய தாட்டும் தான்ன்றது என்னுடைய திங்கிங்காக இருக்குது. ஏன்னா அது அந்த சூழல் பாருங்கள், ஒரு ஒருத்தராக பேரை கூப்பிடும்போது 57 பேர் வந்துட்டாங்க. 58வது பேர் ஒரு ஒரு பேராக கூப்பிடும்பொழுது அங்கே வந்து ஒரு ஆள் 11 பேர் வராமல் ஒரு சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, காலேஜ் சேர்ந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அப்படி இப்படின்னு இங்கிலீஷில் பேசுகிறாங்க. இல்லைனா 12th வரை கவர்மெண்ட் தமிழ் மீடியம் ஸ்கூலில் ஒன்றுமே புரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் எங்கள் ஹெச்ஓடி கிட்ட போய் சொல்லி, அவங்க இன்னும் now she's working as HOD இந்த சேம் காலேஜ், அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி என்ன டிபார்ட்மெண்ட் வேணால் மாற்றி விட்டுருங்க, நான் வேறு ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் போய் படிச்சுக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒரு செமஸ்டர் மட்டும் அட்டன் பண்ணுங்கள், எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வேணால் நம்ம வந்து நீங்கள் சொல்லுங்கள் அடுத்த செமஸ்டரில். அப்புறமா நான் ஒரு செமஸ்டர் எழுதினேன். நாங்கள் மொத்தம் 58 பேர் படித்தோம். என் கிளாஸ்லேயும் நான் தான் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றேன். அப்போ எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம ஏன் இந்த இடத்த இன்னும் விட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இன்னும் நான் வந்து என்னை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பிஏ இங்கிலீஷ் முடிக்கும்போது நான் கோல்டு மெடலிஸ்ட்டு, எம்ஏலேயும் நான் கோல்டு மெடலிஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய இடத்த நான் எந்த இடத்துக்காக விட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் I came for Chennai for my education. அப்போ சென்னைக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா என்னுடைய எம்ஏ இங்கிலீஷில் கூட 40 மாணவர்கள் நாங்கள் படித்தோம். 40 பேரில் 39 பேரும் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஃபெயிலு, நான் மட்டும்தான் பாஸ் பண்ணேன். அப்போயும் நான் நினச்சிக்கிட்டேன், இது எந்த விதத்தில் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, இன்னும் நம்ம வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு. ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அந்த பல்வி காலகட்டங்களில் வகுத்துக்கிட்ட அந்த ஸ்ட்ராங்கான ஒரு கோலுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அதுக்கப்புறமா தான் நான் பிஹெச்டி சேர்ந்து பிஹெச்டி நல்லபடியாக முடித்தேன். இப்போ நான் வந்து அதே இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை, இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் பேராசிரியர் இருக்கிற முதல் திருநங்கை அப்படின்னு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி மேம். இப்போது முனைவர் பட்டம் அப்படிங்கும்போது நீங்கள் கடந்து வந்த பாதையே வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு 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 அதை வச்சு தான் வந்திருக்கீங்க. ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், யார் வேணாலும் உச்சத்தை தொடலாங்கிறதுக்கு நீங்கள் ஒரு சான்று. அந்த பிஹெச்டியில் நீங்கள் என்ன எடுத்தீங்க, எதனால அந்த தலைப்பு எடுத்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ பிஹெச்டி பார்த்திங்கன்னா வந்து ஈகோ கிரிட்டிசிசம் என்னோடய ப்ராட் ஏரியா ஆஃப் ரிசர்ச். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே நம்ம, அதாவது கிராம மக்கள் அப்படின்னாவே அவங்களுக்கு கிராமத்தை சார்ந்த இயற்கை சார்ந்த ஒரு எண்ணங்கள் சிந்தனைகளை கொண்டவங்களாகவே இருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு தாட். அது மட்டும் இல்லாமல் நான் ஆங்கிலத்துறையாக இருந்தாலும் தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் நிறைய பேர் என்னோடய தமிழ் விரும்புவாங்க. நான் ஆல் இண்டியா ரேடியோவிலையும் அனௌன்சராக தமிழ் அறிவிப்பாளராக இருந்திருக்கிறேன். ஸோ அதனால் தமிழ் ஒர்க்ஸை தான் நம்ம சூஸ் பண்ணி பண்ணணுன்றதுக்காக தான் நான் இந்த டைட்டில் இதெல்லாம் சூஸ் பண்ணினேன்.
சூப்பர், நல்ல டாபிக். அதுக்கான ஒரு ரீசன் இப்போ சொன்னீங்க. நீங்கள் சொன்னீங்க அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்கன்னா அம்மா வந்து பிஹெச்டி படிக்கிற வரைக்கும் இருந்தாங்க, அவங்க தான் பூக்கடை வச்சு சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சு என்னை பார்த்துக்கிட்டாங்கன்னு. அம்மா இறந்ததுக்கப்புறம் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு, ஏன்னா பிஹெச்டி வந்து எத்தனை வருஷம் படிச்சீங்க மேம் நீங்கள்?
ஒரு 5 இயர்ஸ்.
அப்போது 5 இயர்ஸ் படிக்கணும் அப்படின்னா அதுக்கான செலவுகள்னு ஒன்று இருக்குல்ல மேம், அது எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க?
ஸோ நான் வந்து ஸ்கூலில் முடிச்சுட்டு பிஏ இங்கிலீஷ் படிக்கிற வரைக்கும் தான் எங்கள் அம்மாவுடைய சப்போர்ட்டெல்லாம் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா அங்கே எனக்கு ஒன்றும் தெரில. அதுக்கப்புறமா I came for a Chennai for my எம்ஏனோ. அப்போ நான் எம்ஏ வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் சேர்ந்து தான் நான் இது பண்ணேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஆல் இண்டியா ரேடியோவில் நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதை அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி அது பாஸ் பண்ணி இன்டர்வியூலும் செலக்ட் ஆகி ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் புத்தக காட்சியின் 12 வருஷமாக அதில் நான் அறிவிப்பாளராக இருந்திருக்கேன். இப்போ இருந்துட்டு தான் இருக்கிறேன். லாஸ்ட் இயர் கூட நான் இருந்தேன். ஸோ அது ஒன்று. அப்புறம் ஒரு எஸ்ஐயோட பையனுக்கு வந்து ஒரு ஹோம் டியூஷன் எடுப்பேன். அவங்க அதில் ஒரு 7500 எனக்கு பே பண்ணுவாங்க மந்த்லி. இதெல்லாம் வச்சு தான் மேம் என்னுடைய ஹையர் எஜுகேஷன் நான் தொடர்ந்து முயன்றேன். என்னுடைய எம்ஏக்கு அப்புறமாவே எங்கள் அம்மா கிட்டேருந்து நான் ஹெல்ப் கேட்குறது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா நான் அதுக்கப்புறம் நான் வந்து ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்கணும், என்னுடைய படிப்புகள் செலவுகள் போக அவங்களையும் பார்த்துக்கணுன்ற அந்த ஒரு திங்கிங் வந்து எனக்கு வந்துடுச்சு.
ரொம்ப மகிழ்ச்சினா நீங்கள் ஒரு ஆர்ஜே, அதை தாண்டி ஒரு எம்சி பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, புத்தக திருவிழா மாதிரி ஒரு பெரிய ஒரு இதில் வந்து தொகுப்பாளர், இன்னும் ஒரு நிறைய பரிணாமங்கள் இருக்குது. அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு பரவலான புத்தக வாசிப்பு இருக்கும். நீங்கள் அதிகம் ரசித்து வியந்து படித்த புத்தகம் ஒருத்தவங்க பரிந்துரை பண்ணணும்னா என்ன புத்தகம் சொல்வீங்க?
ஸோ நான் நிறைய புத்தகம் படிச்சிருக்கிறேன். ஏன்னா பிஹெச்டி வந்தால் கண்டிப்பாக நிறைய புத்தகங்கள் படிக்கணும் இல்லையா. எனக்கு நிறைய புத்தகங்கள் படித்தேன்னா எனக்கு சங்க இலக்கிய புத்தகங்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம் முன்னோர்கள் வாழ்ந்த அந்த விதங்கள், அவங்களுடைய அந்த சுவாரஸ்யங்கள், அவங்களுடைய அந்த பேச்சுகள், அவங்களுடைய திறமைகள், அவங்களுடைய கொள்கைகள், அவங்களுடைய குணாதிசயங்கள், அது எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து அதை எல்லாத்தையும் மறந்து நம்ம வேற ஒரு வாழ்க்கையில் வந்துட்டுருக்கோம். அதனால தான் இன்றைக்கி நம்ம சிங்கிள் வாட்டர் can பாட்டில் கூட நம்ம பே பண்ணி நல்ல தண்ணி வாங்கிட்டுருக்கோம். அண்ட் ஈவன் மோர் நல்ல காற்று கூட நம்ம பே பண்ணி தான் இன்றைக்கி வாங்குகிற ஒரு சூழ்நிலையில் நம்ம இருந்துட்டுருக்குறோம். ஸோ அது வந்து நம்ம ஒருவேளை அந்த சங்ககால மக்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை நம்ம பயன்படுத்தி அதை பின்பற்றி நம்ம வந்திருந்தோன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை நமக்கு வந்திருக்காது. பட் நம்ம எல்லாத்தையுமே என்ன பண்ணுறோன்னா நம்முடைய தேவைகளுக்காகவே எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிறோம். பட் அந்த காலத்து மக்கள் அப்படி கிடையாது. நேச்சர் கூடவே அவங்க வந்து அதை ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க கூட அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, ஒரு உயிராக அதை மதித்தாங்க, இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் லைஃபாக நினச்சாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி புத்தகங்களை நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்முடைய கலாச்சாரத்தை சார்ந்த ஒரு புத்தகங்களை நம்ம படிக்கிறது அது ஒரு பெரிய விஷயம். நம்ம எல்லாரும் வாயார சொல்லிக்கிறோம் நிறைய விஷயம், நம்ம எனக்கு இது தெரியும் அது தெரியும், ஆனால் நம்ம என்ன வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோம், அதனுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதனால் நம்ம ஒரு தரம் ரெண்டு தரம் படித்தா மட்டும் பத்தாது, சங்ககால பாடல்களை நம்ம திரும்பவும் திரும்பவும் படிக்கும்பொழுது தான் அதில் இருக்கிற ஆழ்ந்த ஒரு கருத்துக்கள் வந்து நம்மளுக்கு புரிய வரும். அதில் இன்னும் நம்ம நிறைய உணர்ந்து செயல்பட முடியும் அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாமல் அதை புத்தகமாக மட்டும் நினைக்காம நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை நெறிமுறைகளையாகவும் நம்ம எடுத்துக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிச்சோன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் நம்மளுக்கு இருந்துட்டு இருக்குல்ல. தண்ணி பே பண்ணி வாங்குகிறோம், நல்ல காற்று பே பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் மாறி இருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா அதை ஆழ்ந்து படித்து அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி அதை பிரதிபலிச்சோம்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கைகளுடைய மாற்றங்களும் ஏற்படும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
இப்போது நீங்கள் ஸ்கூல், காலேஜ், நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போதே திருநங்கையாக மாறிட்டதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க. தொடர்ந்து நிறைய சிக்கலோட, பிரச்சனையோட, கிண்டல்களோட, வருத்தங்களோட தான் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்படிலாம் இருக்கும்போது ஒரு பக்கம் படிக்கணும், இந்த சொசைட்டியில் நடந்து போகும்போது நிறைய கிண்டல்களெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணணும். இப்படி இருக்கும்போது பொழுதுபோக்கு, இந்த படம் பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறது, அந்த மாதிரி பழக்கங்கள்லாம் உண்டா? நீங்கள்?
ஆக்சுவலாக நான் ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்குறேன், நீங்கள் எனக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள்.
ம்
உங்களுக்கு வந்து காஃபி இல்லை டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது, காஃபி குடிச்சிட்டு தான் நீங்கள் வெளியே போவீங்க.
ம்
ஒரு நாள் மட்டும் காஃபி இல்லை, டீ தூள் இல்லை, சர்க்கரை இல்லை, மில்க் இல்லை, எதுவுமே இல்லை.
ம்
அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஆஃபீஸுக்கு போய் தான் ஆகணும். அன்றைக்கி உங்கள் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்?
ரொம்ப சோகமாக இருக்கும், வருத்தமாக இருப்போம், அவ்வளோதான்.
வருத்தமாக இருக்கும். அப்புறம் அது மட்டும் தான் இருக்குமா?
அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒன்று குடிக்கணும்னு தோணும், அதனால ஜூஸ் ஏதாவது ம்
ஏன்னா ஆப்ஷனே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? உண்மையை சொல்லுங்கள்.
உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்கும் மேம், அவ்வளோதான்.
வருத்தமாக இருக்கும். ஆனால் எங்கள் மக்கள் திருநங்கைகளாக எங்கள் மக்கள் ஒரு ஒரு நாளும் ஒரு காஃபி குடிக்காதனால உங்களுக்கு வருத்தமாக இருக்குது. தினந்தோறும் அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள், இன்னல்கள், போராட்டங்கள்லாம் நினச்சி பார்த்தோன்னா அது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு எல்லளவு கூட நடந்திருக்காது. ஆனால் அவங்க அதை எல்லாத்தையும் கடந்து போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி திருநங்கைகள் திருநம்பிகளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னா அதை வந்து எழுதுறதுக்கான இடங்களும் புத்தகங்களுமே பத்தாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அது ஒரு ஒரு நாளும் அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அவங்க எழுந்திருக்கிறதுலேருந்து அவங்க நைட்டு தூங்குற போகிற வரைக்கும் பல்வேறு இன்னல்கள், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி என்னுடைய ஸ்கூல் அண்ட் காலேஜ் எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மி. ஏன் தெரியுமா? நான் வந்து என்னோடய வகுப்பில் முதல் மாணவராக இருப்பேன் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரு வேளை மாணவர்களிடமிருந்து வந்த அந்த சீண்டல்கள் கூட எனக்கு ரொம்பவே கம்மியாக தான் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க என்கிட்ட வரத்துக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க, யோசிப்பாங்க, எப்படி நம்ம இவங்களை போட்டால் டீச்சர்ஸ் கிட்ட ஏதாவது போய் சொல்லிடுவாங்களோ, டீச்சர்ஸே நம்மளை கேட்பாங்களோ அப்படின்ற ஒரு திங்கிங் வந்து அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதனால என்னன்னு தெரியல, அவங்க வந்து யாருமே நிறைய மாணவர்கள் என்கிட்ட வந்து விளையாட மாட்டாங்க. ஆனால் என்னை மாதிரி ஒரு பெண் பாவனைகள் கொண்ட இன்னொரு மாணவர் இருந்திருக்காங்க என் கிளாஸில். அவங்க இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. அவங்கள வந்து அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கலாய்க்கிறது, அவங்க ட்ரெஸ்ஸை கழட்டி அவங்கள விளையாடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் உணர்ந்திருக்கேன், அந்த மக்கள் நம்மளை வந்து டச் பண்ணாததுக்கு காரணம் இதுதான். அப்போ நம்ம இதுக்கு இவ்வளோ இன்னும் ஏன் நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தாட் வந்து எனக்கு இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சது. அதனால் அந்த மாதிரியான எந்த விதமான பிரச்சனைகள் எதுவுமே எனக்கு வந்து பள்ளியிலையும் கிடையாது, என்னுடைய கல்லூரி வாழ்க்கையிலையும் கிடையாது அப்படின்றது என்னுடைய கருத்து. ஆனால் சொசைட்டியில் இருந்திருக்கு. நான் போகும்போது வரும்போது அவங்க என்னை பார்க்குற விதங்கள், பேசுகிற விதங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பஸ்ஸில் ஒரு டிக்கெட் வாங்கும்போது நம்ம வாயை திறந்து பேசினா கூட இது என்ன ஆண் பெண் கலந்து ரெண்டு வாய்ஸாக வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திரும்பி பார்க்குற உலகங்கள் மத்தியில் நான் வாழ்ந்திருக்கேன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப கான்சியஸாக இருக்கணும், யார் என்ன சொல்லுவாங்களோ.
ஆமாம், அப்போ சம்டைம்ஸ் நிறைய நாள் வந்து நம்ம ஆம்பளை மாதிரி பேசணும் அப்படின்றதுக்காக நிறைய நாள் ரொம்ப அப்படியே கர்ஜிக்கும் குரலெல்லாம் பேசியிருக்கிறேன். அந்த மாதிரி எனக்கு பேசணும்னு தோணும். ஏன்னா பார்த்தா பயமாக இருக்கேன், நம்ம ஏதாவது ஒன்று பேசினா நம்ம எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் என்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸு, மற்றபடி நம்ம ரிலேட்டிவ் ஏதாவது ஒரு ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரி போனாலும் அங்கேயும் நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா நிறைய பேர் அந்த இடத்துல வந்து என்ன அவங்க பிள்ளை எப்படி இருக்கிறாப்புல, என்ன அவனை திருத்த மாட்டீங்களா, அவன் லேடிஸ் மாதிரி தான் இருப்பானா, ஏன் அப்படி மாற்றுங்க, இது ரொம்ப சமுதாயத்துக்கு ஒரு சீர்கேடான விஷயம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படி சொல்ல சொல்ல நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இதுதான் எனக்கு வந்து சொசைட்டிலையும் பள்ளி கல்லூரிகள்னு இருந்த ஒரு சில பிரச்சனைகள் தானே தவிர மற்றபடி நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள், பாதிப்புகள் அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்பவே குறைவு தான்.
நல்லா படிக்கக்கூடிய நபர், வாசிப்பாளர், தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்க ஒரு நபர், உங்களுக்கான பொழுதுபோக்கு தான் என்ன மேம்?
எனக்கான பொழுதுபோக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு திருநங்கைகள் மக்களுக்காக நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கேன். ஒரு 40 ஆண்டர்பனரை வந்து ஒரு இன்னொரு என்ஜிஓ கூட டைஅப் பண்ணி, 2-3 என்ஜிஓ கூட டைஅப் பண்ணி அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அவங்கள வந்து அந்த ட்ரைனிங் ஸ்கில்லை டெவலப் பண்ணி அவங்கள வந்து ஒரு ஆண்டர்பனராக நாங்கள் உருவாக்கிட்டுருக்குறோம் அந்த மாதிரி மக்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய போலீஸ் அகாடமிஸ் எல்லாம் நான் வந்து transgenders awareness, transgenders protection acts இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு நான் வந்து கிளாஸஸ் எல்லாம் எடுத்து அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கிறேன். நிறைய போலீஸ் அகாடமியில் சென்னையிலும் சரி, தாம்பரம், இந்த மாதிரி நிறைய இடத்துல நான் கொடுத்துட்ருக்கேன். அது என்னுடைய ஆக்டிவிட்டி. கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி இப்போ நான் ரீசெண்டாக பண்ணுறதுல டியூஷன்ஸ் எல்லாம் நிறைய பிள்ளைங்களுக்கு எடுத்துகிட்டு இருந்தேன். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஆன்லைன் கிளாஸஸ்ஸு, அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ்ஸு. ஸோ இதெல்லாம் தான் என்னுடைய பொழுதுபோக்குகள். அது மட்டும் என்னோடய வீட்டை இருக்கிற எல்லா வேலைகளையும் நானே பார்த்துக்கணும், நானே சமைச்சிக்கணும், நானே சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும் காலேஜுக்கு. அந்த மாதிரியான திங்கிங் எண்ணங்கள் எல்லாம் எனக்கு நிறையவே இருக்கும். என்னை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், அதாவது மாரல் சப்போர்ட் பண்ணுற நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். அதே மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பும் எனக்கு கிடையாது. ஸோ ஓரளவுக்கு தான் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. எப்பயாவது ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுன்னா மூவி போய் தியேட்டரில் பார்க்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய உண்டு.
மூவி பார்க்குற பழக்கம் உண்டு அப்போ?
நிறைய புத்தகங்கள் படிக்கிறதும் பழக்கம் இருக்குது.
நீங்கள் கடைசியாக பார்த்த திரைப்படம்னா என்ன திரைப்படம்?
நான் கடைசியாக பார்த்தது பார்த்திங்கன்னா மாமன் அப்படின்ற ஒரு திரைப்படம். மாமன்.
ஃபேமிலியோடு இருக்கணும், ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் ஜாலியாக தான் இருக்கீங்க, பேசும்போதே ரொம்ப யதார்த்தமான ஒரு பேச்சாக தான் இருக்கு மேம். உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் உண்டா? விளையாட்டுத்துறையில்?
விளையாட்டில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதாவது அப்போ கிராமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஆடுறவங்கெல்லாம் ஆம்பளை பசங்க தான் ஆடுவாங்க அப்படின்ற ஒரு திங் எல்லாருக்கிட்டையும் அந்த ஒரு பேச்சு இருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இது இன்னமும் இருக்குது. அதாவது என்னையே சொல்லுவாங்க, நீ வந்து ஆம்பளை பசங்க கூட போய் கிரிக்கெட் விளையாடு, ஆம்பளை பசங்க கூட இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்க கூட விளையாடு. அப்போ கிரிக்கெட்னாவே அவங்க வந்து இந்த மாதிரி ஆம்பளை பசங்க கூட போய் விளையாடணும் அப்படின்றது ஒரு திங்கிங் அவங்களுக்கு அப்பயே உருவாகி இருக்குது. இது இன்னமும் வளர்ந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் மாறணும். அப்போ வந்து எனக்கு வந்து கிரிக்கெட் விளையாடுறது சின்ன வயசுலேருந்தே பிடிக்காது. ஆனால் அவங்க அப்படி சொல்லும்போது அது நானாக பார்க்க ஆரம்பிச்சுட்டு இது ஒரு ஆண்கள் மட்டுமே விளையாடுற ஒரு விளையாட்டோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அது ஆண்கள் மட்டும் விளையாடுற விளையாட்டு கிடையாது, யார் வேணாலும் ஆடலான்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் டே பை டேயில். அந்த மாதிரி இவங்களுக்கு தான் இந்த விளையாட்டு அப்படின்றது சொல்கிற அந்த கருத்துக்கள் முதல்ல மாறணும். யாருக்குள்ள என்ன திறமை இருக்குது, அவங்களுக்கு என்ன விளையாட்டுகள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதுன்றது அது தானாக வரணும். ஓகேங்களா? எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசில் ஸ்கூல்ஸ் படிக்கும் போதெல்லாம் கோகோன்னு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து அது பொம்பளை பசங்க கூட விளையாடுறது, அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் வந்து வேறு எதுலையுமே கிடையாது. ஆனால் அதை விளையாடவே முடியாது. ஏன்னா நான் ஆம்பளை ட்ரெஸ் போட்டு அவங்கள போய் சேர்த்துக்கோ அப்படின்னா ஒரு சிலர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஃபேமிலியில் ஏதாவது சொல்லுவாங்க, நீ இன்னும் அவங்க கூட போய் விளையாடுற, அவங்களுக்கு கூட எதுக்கு நீ போய் சேர்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி நம்மளை வந்து திட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதற்காக நிறைய நாட்கள் என்னை தனிமையே படுத்திக்குவேன். அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது, போனால் நம்மளுக்கு இப்படி தோணும், நம்மளை வந்து பேசவும் விட மாட்டாங்க, பண்ண விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு கஷ்டங்கள் கொடுக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டுனா கோகோ அப்படி தான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப சந்தோஷம் ஸ்போர்ட்ஸை பற்றி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ இத்தனை ஆண்டுகளாக கடந்து வந்த பாதையிலேயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு நாள், அது மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம், அல்ல அது சோகமாக வருத்தமாக இருக்கலாம், அதுன்னு அந்த மாதிரியான ஒரு விடயங்கள்.
என்னுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய எல்லாரும் இப்போ நம்ம பேசுகிறோம், ஜென்சின்ற ஆங்கிலத்துறையில் பேராசிரியர், ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஸோ அதுக்கு பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்க்கும்பொழுது ஒரு வேளை சாப்பாடு கூட நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு வேளை சாப்பாடு கூட என்னோடய கஷ்டங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா அதுதான் என்னுடைய வாழ்க்கை முறைகள். அந்த இடங்கள் எல்லாவற்றிலும் நான் என்னை வந்து தனித்துவமாக காட்டிக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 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 லட்சியத்தின் பாதையில் நான் போகணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப நான் வந்து நிறைய நாட்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கேன். அதாவது சாப்பாட்டுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய திங்கிங்கை வளர்த்துக்கிட்டு என்னுடைய பாதையில் நான் கரெக்டாக போகிறேன்னா அப்படின்ற அந்த யோசனைகள் வந்து என் மனசில் சொல்லிகிட்டே இருக்கும். அதாவது சின்ன வயசுலேருந்தே நம்ம எல்லாருமே பார்க்குறோம். சின்ன வயசுலேருந்து ஒரு திருநங்கை வளர்ந்து ஒரு பெரிய ஆளாக வர்றது ரொம்ப பெரிய விஷயம். அதோட நீங்கள் கேட்ட கொஸ்டின் அதை விட ஒரு பெரிய விஷயம். கஷ்டம்னா அப்போ ஒரு ஒரு இடமும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான்.
அதில் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கவர்மெண்ட் விடுதியில் தங்கியிருந்தேன். அந்த இடத்துல அங்கிருந்த மாணவர்கள் புரிதல் இல்லாததுனால என்னை நிறைய விதத்தில் என்னை காயப்படுத்துவாங்க. ஒருத்தரவங்ககிட்ட பேசினா காயப்படுத்துவாங்க, நடந்தால் காயப்படுத்துவாங்க, உட்காந்தா காயப்படுத்துவாங்க. இந்த மாதிரி அந்த விடுதியில் இருந்த மாணவர்கள் என்னை நிறைய இடத்துல என்னை நிறைய நாட்கள் என்னை வந்து கஷ்டப்படுத்திருக்காங்க. அது வந்து என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒன்று. அது கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா அந்த மக்களே நிறைய பேர் வந்து அதுக்கப்புறமா என்னை காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க, என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை நாங்கள் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. அதுதான் கஷ்டமான விஷயம். சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொன்னால் அது ஒன்றே ஒன்று தான், என்னுடைய கைடு தான், பிஹெச்டி கொடுத்த என்னுடைய கைடு தான் doctor P Mary Vidyapur Selvi, head of the department, department of English, associate ப்ரொஃபஸராகவும் இருக்காங்க லயோலா காலேஜில். ரொம்ப சந்தோஷம். அவங்க I am very blessed to have her. அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. அவங்க தான் என்னை வந்து ஒரு ஒரு தரமும், இப்போ நம்ம எல்லாரும் நம்ம பேசுகிறோம், நிறைய பேர் வந்து பிஹெச்டி கொடுப்பாங்க, நார்மலாக ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொடுத்துட்டு முடிக்கிற வரை அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் என்னோடய கைடு வந்து ஒவ்வொரு மாதமும் எனக்கு வந்து 2000 ருபீஸ் என்னோடய செலவுக்கு, படிப்பு செலவு கொடுத்து என்னை வந்து படிக்க வச்சாங்க. அப்போ திங்க் பண்ணி பாருங்கள், அனைத்து வழிகாட்டியாளர்களும் வழிகாட்டு நெறிமுறையாளர்களும் இந்த மாதிரி வந்துட்டாங்கன்னா இன்னும் எத்தனை மக்களுக்கு என்ன மாதிரி இந்த ஒரு புவரான ஒரு பேக்ரவுண்ட்ஸ்லேருந்து என்ன மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை உள்ளவங்களாம் அந்த வரும்பொழுது இந்த மாதிரியான ஒரு உதவிகள் படிப்பு ரீதியாக கிடைக்கும் பொழுது அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடையாது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. இது மாதிரி ஒரு ஆசான் கிடைக்கிறது ரொம்ப அரிது தான் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நீங்கள் ஒரு தனியார் கல்லூரியில் உதவி பேராசிரியர், குறிப்பாக ஆங்கிலத்துறை பேராசிரியராக சேர்ந்திருக்கீங்க. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்க, எப்படி பேசுகிறாங்க, அந்த பிள்ளைங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜில் தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். லயோலா காலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து திருநங்கைகள் திருநம்பிகள் பற்றின ஒரு புரிதல் வந்து அங்கே ரொம்பவே மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நான் டீச்சிங் ஸ்டாஃப், டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாருக்குமே கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் படிக்கணும்னு நினைக்கிற திருநங்கைகளையோ திருநம்பிகளையோ 7 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அவங்க கேட்குற டிகிரியை இன்னும் வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அங்கே மட்டும்தான் மாணவர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் சரி ஒரு திருநங்கை சமூகத்தை பற்றின ஒரு புரிதல் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல. இன்னமும் இப்போ இந்த காலகட்டத்தில் நான் ஜாயின் பண்ணிருக்கிறேன்ற பட்சத்தில் என்னுடைய மாணவர்கள்லாம் வந்து என்னை வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட 2-3 மாணவர்கள் வந்து மேம் யாருன்னே தெரில, கங்க்ராச்சுலேஷன் மேம், இன்னும் நீங்கள் நிறைய சாதிக்கணும் மேம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பவுமே ஒரு ஆசிரியர்கள் தான் மாணவர்களை இப்போ வந்து கங்க்ராட்ஸ் பண்ணியோ பாராட்டி பேசியோ நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் எங்கள் கல்லூரி அப்படி கிடையாது. மாணவர்களும் என்னை பாராட்டின நேரங்கள், என்னை வந்து மேலோங்க செல்ல நிறைய விஷயங்களை அவங்களுடைய வார்த்தைகளாலையும் செயல்களாலையும் என்னை நிறைய ஊக்கப்படுத்திருக்காங்க. என்னுடைய அதுவும் இல்லாமல் என் டிபார்ட்மெண்ட் பேராசிரியர்கள் அதை விட ரொம்ப முக்கியமானவங்க. என்னை ரொம்ப அழகாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எனக்குன்னு தனியாக ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அப்படி பண்ணுறது காட்டிலும் என்னை அவங்களுள்ள ஒரு ஆளாக என்னை ஏற்றுக்கிட்டாங்க. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது என்னென்னா, முதல்ல என்னை வந்து திருநங்கையாக பார்க்காதீங்க, என்னை அகாடமிக்காக ஒரு பேராசிரியராக பாருங்கள், அதுக்கப்புறமா என்னை ஒரு திருநங்கையாக பாருங்கள். எடுத்தோடனே உங்கள் திருநங்கை இப்படி ஆகிட்டாங்க அப்படி நான் ஒரு நார்மலாக ஆளாக ஒரு ஹியூமன் பீயிங்காக என்னை வந்து ட்ரீட் பண்ணால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் என்னோடய கருத்து.
ரொம்ப மகிழ்ச்சி மேம். உங்களுடைய கருத்து கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் சென்றடைங்கிறத நம்புகிறோம். இதே மகிழ்ச்சியும் இதே சந்தோஷமும் எப்பவும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்கட்டும். ஒரு நல்ல பேராசிரியராக உங்கள் பணி சிறக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் கலந்து கொண்டு ரொம்ப சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக எல்லா கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
நன்றி மேம்.
சரி, ஓகே.